இந்திய அணிக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. பென் ஸ்டோக்கு மட்டும் இருந்தாலும் நம்ம சோழியை முடிச்சு போடுவான், அவனுக்கு ஒரு செய்வனையை போட்டுருவான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியிலேருந்து நாலு பேர் விலகி இருக்காங்க. புதிதாக ஒரு கேப்டனையுமே போட்டிருக்காங்க. ஆனால் வரக்கூடிய பிளேயர்கள்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்திய அணியிலையும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இன்னைக்கு டெஸ்ட் வந்து எப்படி ஆரம்பிக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் நம்ம சைடு தான் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ பேருக்கு இன்ஜுரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம். அந்த சைடு அப்படியே எட்டி பார்த்தோம் அப்படின்னா அங்கிட்டுமே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை.
பென் ஸ்டோக்ஸ் லாஸ்ட் மேட்சே பாத்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி ஒன் கிட்ட அடிச்சாரு, அஞ்சு விக்கெட்டுகள் எடுத்தாரு. இவர் என்ன இப்படி சோல்ற பிடிக்கிறாரு, காலை பிடிக்கிறாரு, என்னடா வந்துகிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. ஃபிஃப்த் டெஸ்ட் மேபி அவர் விளையாண்டாரு அப்படின்னா இன்னுமே ஒரு மிகப்பெரிய ஒரு இதாயிரும். அதனால பாத்தீங்கன்னா வேணாம்டா, இதுக்கு மேல நம்ம பயலு பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆகிக்கிறேன், இந்த டெஸ்ட்ல நான் விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு பென் ஸ்டோக் போயிட்டாரு. அதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா ஒலி போப் பாத்தீங்கன்னா அவர் வந்து கேப்டன்சி பண்ண இருக்காரு. அது மட்டும் இல்லாம அணியிலே நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது இல்லாம ஜோஃப்ரா ஆர்ச்சர், லியாம் டாசன் கிடையாது. அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு நாலு பிளேயர் கிட்ட பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு சூப்பர் நாலு பிளேயர் வந்து இறக்கிருக்காங்க. இதுக்கு அவனுங்களே பரவாயில்லையடா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இவங்க நாலு பேருக்கு பதிலாக யாரெல்லாம் இறக்கிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜேமி ஓவர்டன் நம்ம சிஎஸ்கேல பார்த்திருக்கோம், வாய்ப்பு அந்த அளவுக்கு கிடைக்கல. இருந்தாலுமே பாத்தீங்கன்னா பவுலிங்கும் சூப்பராகவே போடுவாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பேட்டிங்கும் நல்லாவே பண்ணுவாரு. அப்புறமேட்டு கால் அங்கீத்சன் பாத்தீங்கன்னா அவர் பத்தாவது பதினொன்னாவது இறக்கி விட்டா கூட பாத்தீங்கன்னா தலைவர் வந்து நல்லா விளையாடக்கூடியவர் தான், நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலர். அதனால அவரையுமே இறக்கியிருக்காங்க. அப்புறமேட்டு ஜேக்கப் பெத்தல ரொம்ப நாளா நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், தலைவனை எப்ப இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருந்தோம், அவருமே இறக்கியிருக்காங்க. அப்புறமேட்டு டங்கு, ரொம்ப நாளா டங்கு இல்லாம ஒரு மாதிரியாவே இருக்குப்பா அப்படின்னு நம்ம சொன்னது அவங்களுக்கு கேட்டுருச்சு போல இருக்கு. அதுல டங்கும் பாத்தீங்கன்னா உள்ள இறக்கியிருக்காங்க. இதனால என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப ஜேமி ஓவர்டனும் ஆல்ரவுண்டரு, ஜேக்கப் பெத்தலும் ஒரு ஆல்ரவுண்டரு, எல்லாமே கடப்பாறையா இறக்கிருக்கீங்க. ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் டீம் மாதிரியா அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். அந்த மாதிரி கடப்பாறையா இறக்கியிருக்காங்க. இருந்தாலுமே போப்போட கேப்டன்சி எப்படி இருக்கு, பென் ஸ்டோக் பண்ண அளவு அவர் பண்ணுவாரா அப்படின்னு அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவாரா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா கரெக்டான நேரத்துல கச்சிதமா பாத்தீங்கன்னா ஓவர் கொடுத்திருந்தாரு பென் ஸ்டோக்கு. நியூ பால்லையா, நியூ பால்ல நம்ம போட்டு அப்படி இப்படின்னு தேத்திக்குவோம், எட்டு ஓவர் தெரியும். அதுக்கப்புறமேட்டு ஜோஃப்ரா ஆர்ச்சரையும் ஓக்ஸையும் இறக்கி விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே விக்கெட் எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பிளானிங்கோட வந்து இறங்கினாரு. அப்படி இருந்துமே வந்து ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் கண்ணுல விரல விட்டு ஆட்டிட்டாங்க. அதனால வந்து ஒரு பிளானிங்கோட இருந்தாரு. இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கடைசி டெஸ்ட்ல வந்து இந்திய அணியோட பிளேயிங் லெவன் என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம பிசிசிஐல இருந்து வீடியோஸ் போட்டோஸ் அதெல்லாம் பார்க்கும்போது அர்ஷ்தீப் சிங்கும் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருக்காரு. துருஜுரல் போட்டோஸ் போடுறாங்க, அபிமன்யு ஈஸ்வரன் போட்டோ எல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அணியிலே நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஆகாஷ் தீப்பும் பாத்தீங்கன்னா ஓரளவு ஃபிட் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ்கள் வருது. ப்ராபப்ளி பிளேயிங் லெவல்ல பாத்தீங்கன்னா சாய் சுதர்சனுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைக்காதோ அப்படின்ற மாதிரியும் போகுது. கடைசி போட்டி கருண்
ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்ப்போமே, ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு மேபி சான்சஸ் இருக்கலாம். பிரசித் கிருஷ்ணாவுக்கும் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இவங்க என்னதான் குல்தீப் யாதவ் போட்டா போட்டாலுமே எனக்கு இருந்தாலும் பச்சி சொல்லுது கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்தளவு ஸ்பின்னுக்கு அந்தளவு விக்கெட்டுகள் கிடைக்காது. இப்போ நூறு விக்கெட் கிடைக்குது அப்படின்னா எண்பது தொண்ணூறு விக்கெட்டுக்கு மேலே ஃபாஸ்ட் பவுலருக்கு தான். நம்மள்ட்ட ஆல்ரெடி ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, வாஷிங்டன் சுந்தர் அண்டு பார்த்தீங்கன்னா ஜடேஜா ரெண்டு பேர் இருக்காங்க. மூணாவதாக ஒருத்தரை கொண்டு வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரி கொண்டு வந்து தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்களோட காலாக தான் இருக்கும். அதனால் வந்து வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் பிரசித் கிருஷ்ணா அந்த மாதிரி எல்லாரோட பேர்களும் அடிபட்டுட்டு இருக்கு. பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக வந்து பூம்ரா இருக்க மாட்டார். ஏன்னா கடைசி டெல்லாம் அவர் ஓய்வு வேணும்னு சொல்லிட்டு அவர் முன்னாடியே கையை தூக்கிட்டாரு. அதனால் அவர் இருக்க மாட்டார். அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் யாராச்சும் வாய்ப்பு கொடுத்து தான் வந்து நிரப்ப பார்ப்பாங்க. ஓப்பனிங் ஜெய்ஸ்வால் அண்ட் கே எல் ராகுல் தான் இருப்பாங்க. கருண் நாயர் வந்துட்டார் அப்படின்னு அவர் இருப்பார். அப்புறமேட்டு துருஜூர் ரிஷப் பண்ட்டுக்கு பதிலாக அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா captain Shubman Gill, Jadeja, Washington Sundar. Batting order பார்க்கும்போது நீட்டாகவே இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பவுலிங் பொறுத்தளவு சிராஜ், ஆகாஷ் திரும்பிட்டார் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, சூப்பராகவே பவுலிங் இருக்கும். அட்டாக் வந்து வேற லெவலில் இருக்கும். ஏன்னா பூம்ரா ஒரு டெஸ்ட்டில் தேர்ட் டெஸ்ட்டில் இல்லாதப்ப ஆகாஷ் தான் ஃபுல் விக்கெட்டும் எடுத்து கொடுத்து வேற லெவலில் கலக்கி கொடுத்தாரு. அவர் இருக்கும்போது தான் அண்ணே நீ வந்து போடுனே, அண்ணே நீ வந்து போடுனே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் போட சொல்லி பார்த்தீங்கன்னா அவரையும் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இவரும் ப்ரெஷர் ஆகிட்டு இருப்பார். மற்ற பவுலர் நம்பாமல் இருப்பார். பூம்ரா இல்லை அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா நீட்டாக எல்லா பவுலரையும் நம்பி ஓவருமே கொடுத்துருவாரு. அதனால வந்து நீட்டாகவே போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அர்ஷ்தீப் சிங்க்கு வந்து பார்க்கும்போது நல்லா இருக்காரு. அவருமே வந்தார் அப்படின்னா வேற லெவலில் அட்டாக்கிங்கில் இருக்கும். ஏன்னா நியூ பாலில் வந்து தலைவன்ட்ட கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே போட்டு கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் டெத்துலேயும் வந்து அவர் நல்லாவே ஐபிஎல் நல்லா பண்ணியிருக்காரு. அதனால் அவர்கிட்ட ஒரு இருபது முப்பது ஓவர் வந்து கடன் வாங்கி நல்ல ஒரு அட்டாக்கிங் செட் பண்ணலாம். இந்த பிச்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் இல்லாத பிச்சாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் வந்து பேட்டிங்க்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பேட்டிங் சூப்பராகவே இருக்குது. இந்த பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது அடிக்கலாம், முந்நூற்றம்பது அடிக்கலாம், நானூற்றம்பது அடிக்கலாம், எவ்வளோ வேணால் அடித்து தள்ளிக்க. ரொம்ப லோ ஸ்கோரே பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது கிட்ட அடிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம போன பிச்சு அப்போ வந்து மான்செஸ்டரில் வந்து ஒரு கணிப்பு கணிச்சிருந்தோம். அதாவது கடைசி நாளில் பேட்டிங்கே பண்ண முடியாது, இங்கெல்லாம் அதிகபட்சமே முந்நூற்றம்பது நானூறு தாண்டது பெரிய விஷயம் அப்படின்னா அவங்க போட்டு பொல பொலன்னு பொழந்து மழை பெஞ்சு பிச்சையை மாற்றி விட்டு போயிருச்சு. அதனால நான் வந்து இங்கே மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இருந்தாலுமே பிச்சோட கண்டிஷன் இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பேட்டிங் ட்ராக்காக தான் இருக்குது. ஃபாஸ்ட் பவுலருக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்டே நல்ல ஃபாஸ்ட் பவுலர்ஸுமே இருக்காங்க.
அதனால சேஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம இது வரைக்கும் டாஸை ஜெயிச்சதே கிடையாது. அதுக்கு முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் கௌதம் காம்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புன்னகையோடு இருக்கார். நேற்றெல்லாம் அந்த இவர்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ பார்க்கும்போது அவரும் புன்னகையோட வந்து எப்படி அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீ டீம்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ரிஷப் பண்ட் இல்லைன்னா அப்சல்யூட்லி பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனாக வந்து நம்ம கேஎல் ராகுல் தான் செயல்படுவார். அவர் தான் ஒரு சில டைம் வந்து பூம்ராவாக இருக்கட்டும் மற்றவங்கள்ட்ட இருக்கட்டும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, ரெண்டு மூணு ஓவர் நல்லா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் காட்டிக்கிட்டு இருக்காரு. அதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் வந்து இந்தியா கொடுப்பாங்க. ட்ரா பண்ணால் சோலி முடிஞ்சு போயிடும். இந்த மேட்சை ஜெயிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தில் வந்து பல வீரர்கள் வந்து இறங்க இருக்காங்க. அதுவுமே அவங்க அட்வான்டேஜ் ஆகுதா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அது அட்வான்டேஜ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களை பொறுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்தியாவோட பிளேயிங் லெவன் என்னவா இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.